திருத்தணியில் மத்திய மாநில அரசுகளை கண்டித்து வியாபாரிகள் கடைகளை அடைத்து போராட்டம் மேற்கொண்டனர். திருவள்ளூர் மாவட்டத்தில் திருத்தணி, ஆர்கேபேட்டை, பள்ளிப்பட்டு ஆகிய 3 தாலுகாவில் உள்ள 3000த்திற்கும் மேற்பட்ட வணிக நிறுவனங்கள், கடைகள் என அனைத்தும் அடைக்கப்பட்டு தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு திருவள்ளூர் மேற்கு மாவட்ட பேரமைப்பின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் திருத்தணி நகராட்சி பழைய கமலா திரையரங்கம் அருகில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் 500க்கும் மேற்பட்ட வியாபாரிகள் கடைகளை அடைத்து இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டனர். இவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். இதில் மத்திய அரசின் கடைகளின் வாடகை மீதான GST வரி விதிப்பு 18% திரும்ப பெற வலியுறுத்தியும், மாநில அரசு ஆண்டுதோறும் 6% கூடுதல் சொத்து வரி விதிப்பையும் திரும்ப பெற வலியுறுத்தியும், வணிக உரிமம் கட்டணம் உயர்வு மற்றும் தொழில் வரி உரிமம் ரத்து செய்ய கோரியும் ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். குப்பைகள் வரி மாநிலம் முழுவதும் ஒரே சீராக அறிவித்திட வலியுறுத்தியும், மேலும் சில்லறை வணிகத்தை சிதைத்துவிட்டு கார்ப்பரேட் நிறுவனங்களை வாழ வைப்பதா என்று இவர்கள் கேள்வி எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டம் மற்றும் போராட்டங்களை மேற்கொண்டனர்.
மாநில அரசு, மாநில அரசு,
மாநில அரசு, மாநில அரசு,
மாநில அரசு, மாநில அரசு,
மாநில அரசு, மாநில அரசு,
திரும்ப பேரு, திரும்ப பேரு. காக்கும் போராட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், வாழ்வாதாரம் காக்கும் போராட்டம்,
வாழ்வாதாரம் காக்கும்
எளிய வணிகரின் கடை வாடகைக்கு 18% வரியை ரத்து செய்வதா? சில்லறை வணிகத்தை சிதைத்து விட்டு கார்ப்பரேட் வணிகர்களை வாழ வைப்பதா?
கார்ப்பரேட் நிறுவனங்களை வாழ வைப்பதா?
உள்நாட்டு வணிகரின் உயிரை எடுத்து
உயிரை எடுத்துவிட்டு எதிராக தடுத்த சட்டமான
பன்னாட்டுக்கு GST சட்டத்தை மறுபரிசீலனை செய்.
GST சட்டத்தை மறுபரிசீலனை செய்.
மத்திய அரசு, மாநில அரசு,
மத்திய அரசு, மாநில அரசு,
உள்ளூர் வணிகருக்கு உணவளிக்காமல்,
உள்ளூர் வணிகருக்கு உணவளிக்காமல்,
உள்ளூர் வணிகருக்கு உணவளிக்காமல்,
உள்ளூர் வணிகருக்கு உணவளிக்காமல் பன்னாட்டு வணிகத்திற்கு
பன்னாட்டு வணிகத்திற்கு, பாலும் சோறும் ஊட்டி விட்டு
பாலும் சில்லறை வணிகத்தை சிதைத்து விட்டு
அந்நிய வணிகத்திற்கு சலுகை அளிப்பதா?
அந்நிய வணிகத்திற்கு சலுகை அளிப்பதா?
ஆன்லைன் வணிகத்திற்கு துணை போவதா?
ஆன்லைன் வணிகத்திற்கு துணை போவதா?
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், மாநில அரசு,
ஒன்றுபடுவோம், ஒன்று. அரசு, மாநில அரசு,
பாதுகாத்திடு, பாதுகாத்திடு, உள்நாட்டு வணிகர்களை பாதுகாத்திடு,
பாதுகாத்திடு, பாதுகாத்திடு. உள்நாட்டு வணிகர்களை பாதுகாத்திடு,
உறவுக்காரர்களை பாதுகாத்திடு,
உறவுக்காரர்களை பாதுகாத்திடு.
பன்னாட்டு வணிக